குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்தவர் rangarajan narasimhan. சொற்பொழிவாளராக இயங்கி வரும் இவர் யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்தி வருகிறார். இந்த சேனலில் மதம் தொடர்பாகவும் அரசியல் தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். அந்த வகையில் ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாளுக்கு நடந்த அபச்சாரங்கள் என்ற தலைப்பில் தனது யூடியூப் சேனலில் கடந்த வாரம் சர்ச்சைக்குரிய வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்த கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதில் உதயநிதி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர், ஆழ்வார் திருநகரி ஜீயர், ஸ்ரீபெரும்புதூர் எம்பார் ஜீயர் மூலமாக தனது இல்லத்தில் பிராமண தோஷம் நிவர்த்தி பரிகாரம் செய்துள்ளார். அதாவது அவர்களுக்கு பாத பூஜை செய்து தனது தோஷத்தை கழித்து கொண்டார். அதன் மூலம் திராவிடத்தின் சனாதன எதிர்ப்பு, டெங்கு கொசு ஒழிப்பு போன்ற நாடகங்கள் எல்லாம் அம்பலமாகி இருக்கிறது என்றும், இது எம்பார் ஜீயர் மூலமாகவே தனக்கு தெரிய வந்ததாகவும் பேசி அதனை சமூக வலைதளங்களில் ஸ்ரீரங்கம் rangarajan narasimhan வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஸ்ரீபெரும்புதூர் எம்பார் ஜீயர் தரப்பில் நான் அப்படி எதுவுமே சொல்லவில்லை என சென்னை காவல் ஆணையருக்கு ஆன்லைன் மூலமாக புகார் அனுப்பப்பட்டிருந்தது. தனது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவதூறு தகவல்களை பரப்பிய ஸ்ரீரங்கம் rangarajan narasimhan மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் சுவாமிகள் தரப்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. அதன் பேரில் இதை விசாரித்த மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் காவல்துறையினர் ஸ்ரீரங்கம் rangarajan narasimhan மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இதன் தொடர்பாக ஸ்ரீரங்கம் சென்ற தனிப்படையினர் அவரை கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்தனர். முன்னதாக இது தொடர்பாக ரங்கராஜன் தனது எக்ஸ் தளத்தில், இன்று ஒரு திருடனை போல சுவரேறி குதித்து எந்த தகவலும் இல்லாமல் என்னை போலீசார் கைது செய்துள்ளனர். ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் புகார் அளித்ததாக தெரிகிறது. நான் இப்போது சென்னைக்கு அழைத்துச் செல்லப்படலாம். கைது செய்தது சென்னை காவல்துறையா ஸ்ரீரங்கம் காவல்துறையா என்பது குறித்து தெரியவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இதே rangarajan narasimhan தான் ஏற்கனவே பரதநாட்டிய கலைஞர் ஜாகிர் ஹுசேன் வழிபாடு செய்ய ஸ்ரீரங்கம் வந்திருந்த போது அவரை தடுத்து நிறுத்தி வெளியேற்றியவர். அது குறித்து அவர் மீது ஏற்கனவே புகார் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.